சொப்பா, பாத்ரூம் போயிட்டு கழுவ போறதுல இருமல் சத்தம் கேக்கு. யோ, யார் யா நீ?
ஏங்க கால் கழுவி போலாம் வந்தாங்க.
கால் கழுவ போக வந்தியா?
ஆ,
நானும் கால் கழுவ தான் வந்தேன். நீ எங்க வந்த?
நான் கால் கழுவ வந்தேன்.
நானும் கால் கழுவ தான் வந்தேன்.
அதுக்கு நீங்கள் பாட்டும் கழுவுங்க, நான் ஓரமாக கழுவுறேன்.
அட எடுபட்ட பயல.
ஏங்க நீங்களும் கால் கழுவ போறீங்க, நானும் கால் கழுவ போகிறேன் குளத்துக்குள்ள.
அதுக்கு ஆமா, தாமரை குளத்துல நான் அப்படியே போனேன், ஒதுங்கினா கால் கழுவ வந்தேன்.
தாமரை குளம் மாதிரி இருக்கு இதுக்குள்ள. ஆ, உங்களுக்கு என்னங்க?
நீ எதுக்கு வந்த?
ஏங்க நானும் அதுக்கு தாங்க வந்தேன். நீங்கள் கழுவிட்டு போங்க, நீங்கள் ஓரமாக கழுவுங்க, நான் ஓரமாக கழுவுறேன்.
எதுக்கு? யோ, நான் கால் கழுவ போறேன், நீ எங்கயா வர்ற?
இங்கே பாருங்க, நான் கடுப்பாயிருவேன்.
என்ன எதுக்கு தான் வந்த?
ஏங்க நானும் அதுக்கு தாங்க வந்தேன். இது என்ன, இது ஓன் குளமா அது?
ஐயோ, குளம் என் குளம் இல்ல, தண்ணி இருந்தா தண்ணி குளம் அது.
ஆ, அப்புறம் என்ன? ஆமாம் சரி.
சரியா?
ஆ
நான் அப்படியே போனேன், அப்படியே பொட்டக்காடு போனேன், அப்படியே வந்தேன், அப்படியே வந்தேன், இப்படி கால் கழுவ வந்தேன்.
ஆ,
நீ எங்க வந்த?
ஏங்க அதுவும் தாங்க நானும் வந்தேன். அப்புறம் நீங்கள் கழுவுங்க, நான் வெளியே நிற்கிறேன்.
கழுவுங்க வெளியில நிக்கிறா.
இல்லைங்க நீங்கள் காலை கழுவிட்டு வாங்க, நான் வெளியே நின்றுட்டு போகிறேங்க.
அட மானங்கட்ட வயல,
ஏங்க என்னங்க லூசு தானே பேசிட்டு இருக்கீங்க?
என்ன இப்படி பேசுற?
காலு தாங்க கழுவ போகிறேன். நீங்கள் காலை கழுவிட்டு வாங்க, நான் மூஞ்சியெல்லாம் கழுவணுங்க.
ஆ, அதுக்கே நான் காலை கழுவுனதுக்கு அப்புறம் நீ மூஞ்ச கழுவு, எதை வேணா கழுவிக்க, அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆ சரி,
இப்ப நான் கால் கழுவுறதுக்கு நீ என்ன பண்ண போற இங்க?
நான் விளக்க பிடிக்க போகிறேன்.
ஆ, அததான்டா நானும் கேக்குறேன், நீ என்ன பண்ண போறேன்னு.
ஆ, விளக்க பிடிக்க போகிறேன். நீ பாட்டும் கழுவிட்டு போமா, நீ பாட்டும் கழுவிட்டு வெளியே போமா.
கழுவிட்டு வெளியே போமாவா?
ஆ,
நான் கழுவுறத நீ பாக்குறேங்கிறியா?
இங்கே பாரு, அப்புறம் அரைஞ்ச விடுவேன் பார்த்துக்க.
என்ன ஆட லூசு பயல, கால் கழுவ போற பொம்பளை கிட்ட வந்துட்டு இவன் என்ன இப்படி பேசுறான்?
மரியாதை அவ்வளோதான். வார்த்தை அளந்து பேசு, வார்த்தை அளந்து பேசுமா. ஏம்மா நானும் காலு கழுவ வந்தேன். இது என்ன உன் குளமா?
அட பைத்தியக்காரா, குளம் பொது குளம்டா, யார் வேணாலும் கழுவலாம்.
உன் குளமா அது? ஆ,
அதுக்காக ஒரு ஆம்பளை பொம்பளை சேர்ந்து கழுவ முடியுமா? மானம் கப்பலைறாதா?
ஏம்மா என்னம்மா நீ காலை நம்ம காலை கழுவுறதுல என்னம்மா வந்துட போகுது?
ஆனா அதைத்தான்டா நானும் சொல்றேன், ஒரு ஆம்பளை பொம்பளை சேர்ந்து கழுவுனா எப்படி மானக்கடாயிராதா?
ஆ, ஏம்மா ஆம்பளையும் சேர்ந்து ஆம்பளையும் பொம்பளையும் சேர்ந்து குடும்பம் நடத்துறாங்க, அது மட்டும் தப்பு இல்லையா?
ஆ, ஏன்டா குடும்பம் நடத்துறதுக்கும் பொது வெளியில வந்து கழுவுறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
ஏம்மா உன்னை யாரும்மா பொது வழியில கழுவ சொன்னது?
வேற எங்க கழுவுறது? இப்படி பொட்டக்காடு சைடு வந்தா குளத்துலதான் கழுவுவாங்க எல்லாம். பொம்பளைங்க எல்லாம் பொம்பளைங்க எல்லாம் எங்க கழுவுவாளுக?
இது என்னம்மா ஏன் ஏம்மா நீனு
பொது இடத்துல போயிட்டு குளங்கரை குட்டை கிட்ட தண்ணி இருந்தா அதுலதான் கழுவுவாளுக.
அதே மாதிரிதான் ஆம்பளையும் கழுவுவாங்க, அதுக்கு என்னப்பா? ஆ,
அதுக்காக ஒரு பொம்பளை கழுவுறத பத்துக்கு நீ எங்க கழுவ வருவ?
ஏம்மா காலை கழுவுறது என்னம்மா தப்பு?
அட காலை கழுவுறத நானும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அதை தாம்மா நானும் சொல்றேன். நீ பாட்டே ஓரமா கழுவு, நான் பாட்டே ஓரமா கழுவுறேன், உனக்கு என்னப்பா?
ஐய, இவனோட இளவு கொட்ட முடியலையே. அட நாதாரி,
இங்க வர நாதாரிக்கு தானே பேசினா பிச்சு போடு, அரைஞ்சு விடுவேன்.
அட மானங்கட்ட பயல.
ஏ மானங்கட்ட பயலா, என்னம்மா சொல்றானே?
ஆ, ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா?
என்ன மானங்கட்ட பையங்கிற? அறிவு இல்லாம?
ஆ, நீ எல்லாம் பொம்பளைங்களோட இருக்கவனா இல்லையா?
ஆ, ஏ பொம்பளை கூட தான் இருக்கேன், அதுக்கு என்னப்பா?
பொம்பளை கூட தானே இருக்கா, ஆம்பளை கூட இல்ல.
ஆமா. ஆ ஆ ஆ
ஒரு பொம்பளை பொது வழிக்கு போயிட்டு குளத்தாங்கரைக்கு காலு கழுவ வந்தா நானும் கழுவ வரேன், நானும் கழுவ வரேன் ஊடால எவனா சொல்லுவானாடா லூசு பயல.
ஆ, சரி அப்ப நான் வரல, நீ கழுவிட்டு வா, நான் நிக்கிறேன் மேல.
ஆ, நான் கழுவிட்டு வர்றதுக்கு நீ ஏன் இங்க நிக்கிற?
நான் இங்கதான் நிப்பேன், நான் ஓரமா நிக்கிறேம்மா, உனக்கு என்னம்மா?
அட இளவெடுத்தவனே, இவனோட என்னடி இது பெரிய தும்பமா இருக்கு. காலெல்லாம் காஞ்சு போயிரியா கழுவுலன்னா?
காலு கழுவுனா இப்ப என்ன, நீ என்ன நடவு நட்டியா, இல்ல களை பறிச்சியா, இல்ல விவசாயம் பண்ணியா?
ஐயோ,
ஏன் வீட்டுல போய் கிணத்துல கழுவுறது, மோட்டார் ரூம்ல கழுவுறது, இங்கேயே வர்ற குளத்துல?
அவ்வளவு தூரம்லாம் காலை கழுவாம போக முடியுமா?
நீ ஏரியா மேல இறங்கு, நான் போயிட்டு வந்துடுறேன், நீ போ, நீ மேல போ.
எங்க இந்த பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டாமா.
ஏங்க என்ன இந்த பொம்பளை இப்படி பண்ணிட்டு இருக்க?
யோ
நான் காலை கழுவுறேங்கிறேன், ரொம்ப அசிங்கமா பேசுது.
ஏயா ரோட்ல போற வரனா உள்ள இருக்காதயா, மரியாதை கட்டு போயிருவானுக்கு அவ்வளவுதான்.
அப்புறம் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
உன்கிட்ட என்னால மூச்சு போட முடியல, இன்னும் இன்னொருத்தரை வேற கூப்பிடுற.
ஏங்க இந்த பொம்பளை உள்ள விட மாட்டேங்குதுங்க.
எது உள்ள விட மாட்டேங்குது?
நான் காலை கழுவ போறேங்கிறேன், காலை கழுவ கூடாதுன்னு சொல்லுதுங்க.
யோ நான் காலு கழுவ கூடாதுன்னு நான் சொன்னேன்.
ஆமா
காலு கழுவ கூடாதுன்னு நான் சொன்னேன்.
ஆமா அப்ப நீ
நான் கழுவ போறையா, நீ வராதையானே?
ஏன் ஏன் வராதா?
வராதான்னு சொன்னேன்.
ஏன் வரக்கூடாது?
ஏன் வர சொல்ற?
அப்புறம் என்ன? ஏம்மா வரக்கூடாது?
வரக்கூடாதியா, அது நம்ம கலாச்சாரம் இல்லையா?
என்னம்மா கலாச்சாரம் இல்ல? நீ ஒரு ஓரமா கழுவு, நான் ஒரு ஓரமா கழுவுறேன்.
இங்க என்ன திரையா போட்டு வச்சிருக்கோம்?
ஏய்யா அது பொம்பளை புள்ள அங்க ஓரமா போகுது, நீ ஏன் அங்க போன?
அட நான் காலை கழுவ வந்தேங்க.
ஐயோ கழுவு அந்த குளத்துல அந்த பக்கம் இடமே இல்லையா?
ஐயா அந்த பக்கம்னா ரொம்ப மேடா இருக்கியா, அதான் வந்தையா.
இப்ப நீ என்ன சொல்ற? இப்ப நான் கழுவுறத நீ பாக்குறேங்கிறியா?
நீ மேல போனாங்க. ஐயோ ஏமா நீ காலை,
சரிம்மா நீ வீட்டுக்கு போம்மா. ஏம்மா நீ வேற.
ஏமா நீ காலை தானம்மா, ஏமா அந்த நம்ம நடக்கிற காலை தான் கழுவ போற?
அததான் நானும் கேக்குறேன். இப்ப நான் கழுவுறத நீ பாக்க போற, அப்புறம் நீ ஏன் இங்க நிக்கிற?
அதை நான் ஏமா பார்க்கணும்? நான் ஓரமா நிக்கிறேம்மா, என்னையா நிக்க கூடாதுன்னு சொல்ற?
ஏன் நிக்கிறேங்கிற? கர்ம முடிச்ச முத போய் தொலைடா, உனக்கு மரியாதை அவ்வளவுதான் நானும்
மரியாதை அவ்வளவுதான் உனக்கு, பாத்துக்க.
கிளம்பு கிளம்புங்க ரெண்டு பேரும் சீக்கிரம்.
சொல்றேன்.
நானும் குளிக்கணும்.
ஏன் நீ அடுத்த நீ வந்துட்டியாயா?
ஆளுகளை மண்டைகளை பாருவ.
நான் குளிக்கணும், உடம்புலாம் அரிக்குது தெரியல எனக்கு.
அரிக்குது உடம்புலாம் அரிக்குதா? ஏன்டா பொம்பளை ஒரு நின்னா ஆம்பளை அரச பரசா பார்த்து அந்த பக்கம் போவோன்னு இல்லாம நீ இறங்கு நான் ஏறுறேன், நீ ஏறு நான் இறங்குறேன், இப்படி வர்றீங்களா மல்லு கட்டிக்கிட்டு?
இப்ப ரெண்டு பேரும் கிளம்புறீங்களா? நான் அவுத்து போட்டு குளிக்கிட்டா?
இதெல்லாம் ஒரு பொழப்பாடா உங்களுக்கு?
ஓ இது அவுத்து போட்டு குளிக்கிறியா?
அப்புறம் என்ன?
இல்ல கேக்குறேன்,
ஏய்யா லூசாயா நீ? ஒரு பொம்பளை நிக்குது, அவுத்து போட்டு
அப்புறம் ரெண்டு பேரும் போய் தொலைங்கட்டுக்கிறீங்க.
ஏன்டா இந்த குளத்துல குளிக்க
குளிக்கிறேங்கிற.
நானும் அரை மணி நேரமா எம்ம நாய் நிக்கிறேன்.
முடியுமாடா? இல்ல கேக்குறேன், கழுவுறதுக்கு கொசு கொசு தண்ணி கிடக்க கழுவலான்னு வந்தா உங்க அக்கப்போர் பெரிய அக்கப்போரா இருக்கு. நான் கழுவலடா, நான் அப்படியாவே இருந்துக்கிறேன், போங்கடா. கரும முடிச்ச நாத்தம் முடிச்ச பயலுவா,
போமா போமா
கிளம்பு கிளம்பு, நான் குளிக்கணும்.
ஈத்தரா முடிச்ச பயலுவலா,
ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வந்திருக்க பாரு, குளிக்கணும்.
போமா, வேலையை பாருமா போமா.
சீ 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 கருமம்,
அவர் குளிக்க போறாரு, அங்க குளிக்கிறது நின்றுட்டு
நான் குளிக்க
சீ
இருக்கான்.
எம்மா நாய் நிக்கிறேன். நானு குளிக்காம இவ்வளோ
கருமம்.
ஆளுகளை பாருவ, காரி துப்பிட்டு போதியா அந்த பொம்பளை?
ஒரு பொம்பளை கழுவ போறதுக்குள்ள இவனுங்க என்ன பாடுபடுத்துறானுங்க.
நீ போய் அந்த பொம்பளைட்ட, அது பெரிய லம்பாடி பொம்பு, இந்த ஏரியாவிலே பெரிய லம்பாடி பொம்பளை அது.
அது காரி துப்பிட்டு போதியா?
அதுக்கிட்ட போய் வார்த்தை கொடுத்துருக்க. நீ போயா, நான் குளிக்கணும். நானே தனியா குளிக்கணும், சேர்ந்து குளிக்கணும்.
நீ குளிக்க சரி வா குளிப்போம்.
ஓ நீ என்ன ஒரு மார்க்கமா இருக்கிற?
ஆமா எனக்கு சேர்ந்து குளிச்சதாயே பழக்கம்.
நானே தனியா குளிக்கலான்னு வந்திருக்கிறேன்.
ஐயோ எனக்கு சேர்ந்து குளிச்சதாயே பழக்கம். இப்ப அந்த பொம்பளை போயிட்டு துணைக்கு இருக்குன்னு நினைச்சு வந்தேன். அது என்னமோ ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து காலு கழுவுங்கிறேன், அது வேண்டாங்குது.
ஓ அந்த பொம்பளை கூட குச்சாலாவா இருக்கணும், அறுத்துருவா அவ.
யோ
அவ வாய் தெரியுமா, பொல்லாதவ, பார்க்கதான் பொம்பளை மாதிரி.
யோ அதை சொல்லலையா, துணைக்கு துணையா துணைக்கு துணையா இருக்கலாம் சொல்றதே நான் வந்தேன்.
இருக்கலாம். அப்புறம் நீ குடும்பமே பண்ணாத மொழி ஆக்கிடுவா அவ.
என்னையா அநியாயமா இருக்குது.
யோ போயா, உங்ககிட்ட நானும் குளிக்க முடியாது இருக்கு அந்த பொம்பளை மாதிரி. நான் யாரு?
சரி வாயா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிப்போம்.
ஏ சாமி என்ன ஆள விடுங்க, இவன் என்ன பெரிய ஆள்?
யோ வாயா வாயா, யோ யோ இந்தாயா, யோ வாயா ரெண்டு பேரும் குளிப்போம் வாயா.
ஏ சாமி நானும்.
யோ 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 வாயா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் வாயா குளிப்போம் யா.
ஓ நீ என்ன மட்டமான ஆளாட்டுக்கு. யோ எட்ட போயா, நானும் ஆம்பளை கூட சேர்ந்து குளிக்க மாட்டேன் போயா.
என்னையா ஐயா ஆம்பளை கூட சேர்ந்து குளிக்க மாட்டியா?
ஆமா ஐயோ.